இலங்கை நாடாளுமன்றம் கலைப்பு, புதிய ஜனாதிபதி பதவியேற்ற மறுநாளே நடவடிக்கை. நாட்டின் அதிபர் தேர்தல் முடிந்த எட்டு மணி நேரங்களுக்குள் இலங்கை நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டுள்ளது. அண்மையில் நடந்து முடிந்த தேர்தலில் வெற்றி பெற்ற அனுரகுமாரா திசாநாயக்கா ஜனாதிபதியாக பதவியேற்ற மறுநாளே இதற்கான அறிவிப்பு வெளியாகியுள்ளது. தன்னுடைய தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹரிணி அமரசூரியாவை நேற்றுதான் அவர் பிரதமராக அறிவித்திருந்தார். நேற்று, அதாவது செப்டம்பர் இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை பிற்பகல் இலங்கையின் புதிய பிரதமராக அவர் பதவி பிரமாணம் செய்து கொண்டார். அனுரகுமாரா திசாநாயக்கா தலைமையிலான தேசிய மக்கள் சக்திக்கு நாடாளுமன்றத்தில் மூன்று இடங்கள் மாத்திரமே காணப்பட்டதால் புதிய சட்டங்களை இயற்றுவதில் சிக்கல் இருந்தது. இத்தகைய சூழலில் புதிய ஜனாதிபதி அடுத்து என்ன செய்ய போகின்றார் என்ற எதிர்பார்ப்பு இருந்து வந்த சூழலில் நாடாளுமன்றத்தை கலைக்கும் அறிவிப்பு வெளியாகியுள்ள நிலையில் அடுத்து நாடாளுமன்ற தேர்தலுக்கு மக்கள் தள்ளப்பட்டுள்ளனர்.
கல்வி, பொருளாதாரம், சமூகத் தொண்டு, அரசியல், சினிமா, இலக்கியம், ஆன்மீகம் உள்ளிட்ட சுவாரஸ்யமான உலக நிகழ்வுகளை, தகவல்களை தெரிந்து கொள்ள உங்கள் வர்த்தக நண்பன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.